ஹலோ கைஸ், கடைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே இந்த கிஃப்ட்டு ஃபுல்லாக தொங்கின்னு இருந்தது. எனக்கு வந்து இந்த ரிப்பன் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஹாட்டின் ஹாட்டினாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சா பார்க்கறதுக்கே. பேக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி இது மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இந்த கிஃப்ட் வந்து ஆல்ரெடி நான் வாங்கியிருக்க ரப்பர் பேண்டு, கம்பல் அதெல்லாம் வந்து இருந்துச்சு. சரி இப்போ என்னடா வச்சுருக்காங்கன்னு திறந்து பார்த்தா வெறும் அட்டையாக இருந்தது. என்னடா இது ஒன்றும் இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது சைடில் ஏதோ கிளிட்டர் மாதிரி மின்னிட்டு இருந்தது. உள்ளே பார்த்தா ஏதோ கயிறு மாதிரி இருந்துச்சு. உள்ளேருந்து எடுத்து பார்த்தா ராக்கி. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா ரக்ஷாபந்தன் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் எனக்கு வந்து ஆசை, இந்த மாதிரி நம்ம அண்ணன்களுக்கும் நம்ம ராக்கி கட்டணும், அட்லீஸ்ட் ராக்கியை கண்ணாலேயாச்சும் பார்க்கணும். ஏன்னா சும்மா பிக்சர்ஸில் தான் பார்த்துருக்கேனே தவிர நான் நேரில் அதை பார்த்ததில்ல. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. இதை பத்திரமா எடுத்து வச்சு ரக்ஷாபந்தன் அப்போ கண்டிப்பாக யாருக்காச்சும் கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறேன். Let's see, பார்ப்போம். இந்த கிஃப்ட் நான் போன வாட்டி வாங்கும்போது குட்டி குட்டி பேண்ட் வந்துச்சு. பரவாயில்ல, இந்த வாட்டி ராக்கி வந்திருக்கு. So happy.